அரசியல் ஆய்வாளர் திரு பெருமாள்மணி அவர்கள், வணக்கம் சார்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தனக்கு ஒரு பெரும் கூட்டம் வருது.
Is it?
அந்த கூட்டத்தை அரசியல் மயப்படுத்துறது விஜய்க்கு அது தேவையில்லையா?
உருட்டுருவாங்க, அது நடக்க கூடாது.
இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சார பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
ஆட கொள்ளையில போவான்ல, இப்படி கிறுக்கு பிடிச்சி அழுதியில பேயில போவான்ல. சி, இதெல்லாம் இந்த இதெல்லாம் விஜய் சார் பார்த்தா அவர் மண்டையை கிறுக்கு பிடிச்சு அவரே அலைய போறாரு.
சார் அவன் கொள்கை, நான் என்ன சொல்றேன், அவன் கொள்கை தாவேகா தாவேகான்னு கத்துறது தான்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவன் கொள்கை விஜய் விஜய்னு கத்துறது தான்.
முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார்.
அவர் மேலதான் எனக்கு ஆசை இருக்குன்றா பப்ளிக்கா சொல்றாங்க. இது என்னங்க ஆசை இது? சினிமா மோகம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு மனுஷனை கொண்டு போய்.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
சார் நீங்க இவ்வளவு அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள் கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டு வரீங்க சார். ஒருத்தனுக்கு கொள்கையே இல்லை, அவன் காசு இல்லாம வரான் சார். அதை ஏன் சார் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
காசு கொடுக்காம கூட்டம் வரும்னா எங்க அண்ணனுக்கு மட்டும் தான் வரும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் வளர்னீங்கடா. ஆனா 300 ரூபாய் தரம் வாங்கன்னு பொதுமக்களை கூட்டிட்டு போய் காசே கொடுக்காம ஏமாத்துறீங்களடா. உங்களை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா.
மானம் கெட்ட போயில.
திமுக அதிமுக அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம் சீமானுக்கு இல்லாம இருக்கலாம்.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்
நீ ஒரு டுபாக்கூரு.
ஆனா சீமானுக்கு இருக்கிற கூட்டம் அமைப்பாவோ அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமாவும் தானே இருக்கு.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம்.
திருச்சியில் பிப்ரவரி 21 நடைபெற இருக்கிற மாநாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை அண்ணனிடம் நிதி வழங்கப்படுகிறது. மாநாட்டை நாங்களே முன்னின்று நடத்துவதால் அந்த நிதியை நாங்களே பெற்றுக் கொள்கிறோம்.
அட நாரப்பயல.
அட இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே
சார். இந்த பொது கூட்டங்களுக்கு காசு கொடுக்காமலே ஒரு ஒரு பெரிய கூட்டம்.
பெரிய கூட்டம் வந்துருது.
ஆமா, தமிழ்நாட்டுல மட்டும் எனக்கு மொத்தம் 60 லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க.
அது என்னமோ மெய்யால இருக்கிறானுங்க, ஆனா உன்னை ரசிக்கிறதுக்கு இல்ல, உன்னை கலாய்க்கிறதுக்குன்னே நெட்ல இருக்கிறானுங்க.
விஜய்க்கு வர கூட்டம் இந்த தன்னெழுச்சியா வர்ற கூட்டம் திருப்பரங்குன்றம் இஷ்யூல என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க
சார் இருங்க,
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
ஒரு தலைவர் ஒரு இஷ்யூல நம்ம கருத்து சொல்ல வேண்டாம்னு கடந்து போறாரு, சரிங்களா? கடந்து போறாரு, அது அவரோட டெமோக்ராட்டிக் ரைட்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
இல்ல, ஒண்ணு தீபம் ஏத்தாதுன்னு சொல்லணும், இல்லைன்னா தீபம் ஏத்துன்னு சொல்லணும். ஒண்ணு சங்கின்னு சொல்லிக்க, இல்லைன்னா சங்கி இல்லைன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாம பண்ற நீ யாரு நீ?
How do I tell you?
நான் கேட்கறது, இங்க ஒரு மந்தை இருக்கு, இங்க ஒரு மந்தை இருக்கு. இந்த மந்தையை ஒரு வழி நடத்துபவர் இப்படி எல்லாம் சாப்பிடுங்க, இப்படி எல்லாம் சாப்பிடாதீங்கன்றாரு. இங்க ஒரு மந்தைய நீ என்ன வேணா பண்ணிக்க, வந்துட்டீல டாட்டா பாய் பாய்னா இது எப்படி சரியா இருக்க முடியும்?
அவ முட்டாளா இருந்தா தான் நீங்க பிரசிடண்டா இருக்க முடியும், இவ மெம்பரா இருக்க முடியும். அவ திருந்திட்டா நீங்க அட்ரஸே இல்லாம போயிடுவே.
ஒரு தலைவர் ஒரு ஸ்டேட்ல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்போது அதுல என்னோட ஸ்டாண்ட் இது, என் கட்சி தோழர்களும் இந்த ஸ்டாண்ட்ல இருங்கன்னு சிக்னல் கொடுக்க வேண்டியது இல்லையா?
எது இங்க நான் ஒரே பிஸி.
ஆணவ படுகொலை நடந்துருச்சு, மத்தவங்களாவது இரங்கலாவது தெரிவிக்கிறாங்க, கண்டனமாவது தெரிவிக்கிறாங்க.
சரி, சரி, அவங்க தொடர்ந்து சார், அவங்க
பேசாமலேயே
வாயில புண்ணா வாந்தி வருதா?
தவெக கிட்ட நீங்க திரும்ப திரும்ப கேக்குறீங்கல்ல, திருப்பரங்குன்றம் இஷ்யூல உன் பிரச்சனை, உன் நிலைப்பாடு என்ன, ஆணவ படு, இதை தானே கேக்குறீங்க.
ஆணவ படுகொலை
ஏன்னா இந்த ரெண்டு இஷ்யூலயும் அவர் சைலண்டா இருந்தாருன்னு.
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையண்டா.
ஒரு புது கட்சி அச்சப்படுதுன்னே வச்சுங்க. நான் என்ன கேட்கிறேன், எல்லாருமே திரும்ப திரும்ப இந்த ரெண்டு பிரச்சனைகளை மட்டுமே முன்வைத்து தவெகவுக்கு கேள்வி எழுப்புவதற்கு, அதாவது நீங்க வந்து இந்த ரெண்டே ரெண்டு பிரச்சனைகளை பற்றி மட்டும் தாவேகாவிடம் கேள்வி எழுப்புவதற்கு பின்னால் இருக்கிற உளவியலையும் புரிஞ்சுக்கணும்.
என் பதவிக்காலம் முடிகின்ற வரை தெருவில் இறங்கி ஆட மாட்டேன். வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன்.
செத்த பொணத்து மேல அரசியல் நடக்குது, இதுக்கு என்ன உங்க ஸ்டாண்டு? ஒரு அரசியல் கட்சியா வந்திருக்கீங்கல்ல, இங்க சாவு விழுந்திருக்குல்ல, அநியாயமா ஒரு கொலை பண்ணிருக்காங்கல்ல, சாதியின் பேர்ல படுகொலை செஞ்சிருக்காங்கல்ல, ஒரு நல்லா வாழ வேண்டிய பையனை எல்லாருமே சாம்பிளுக்காவது கண்டிக்கிறாங்கல்ல, பேச்சுக்காவது பேசுறாங்கல்ல, நீங்க ஏன் பேசாம இருக்கீங்கன்னு?
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளிச்சேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆயிட்டு திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.
என்ன மனுஷன்?
திருப்பரங்குன்றத்துல இப்படி பத்திக்கிட்டு எரியுது இல்ல, ஒருத்தர் தானா சூசைட் பண்றாருல, இன்னொரு பக்கம் ரெண்டு கட்சிகள் போய் நிக்குது இல்ல, போராட்டம் பண்றாங்கல்ல, இன்னொரு அயோத்தி ஆக்குவோம்னு ஒரு தலைவர் பேசுறாரு, ஆக்க விடமாட்டோம்னு ஒரு அரசு பேசுது, நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு வைக்குது, அதிமுக இதை சொல்லுது, பாஜக அதை சொல்லுது, திமுக இதை சொல்லுது, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்க கூடாதா?
கேட்டீங்கல்ல.
சும்மா சும்மா என்னைய திட்டாதீங்க.
ஏய், உன்னை திட்டமா வேற யாரடி திட்டுறது?
இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துதான் நான் செஞ்சேன்.
அவரா?
ஆமா.
அந்த ரெண்டு சாம்பிள்லயும் முன்னேற்ற கழகங்கள் ரியாக்ட் பண்ணிருக்கு, தவெக ரியாக்ட் பண்ணல.
உனக்கெல்லாம் எதுக்குல இந்த மானங்கெட்ட பொழப்பு? நீ எல்லாம் சாக ஒரு மணி தூக்கம் கிடைக்கல.
நான் கேக்குறேன் சார், தமிழ்நாட்டுல ஊழல் ஒரு பிரச்சனையா இல்லையா சார்?
எங்கேயுமே பிரச்சனை தான் சார், உலகம் ஃபுல்லா பிரச்சனை ஊழல்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
முன்னேற்ற கழகங்களை விட நான் பெஸ்டான ஆட்சி கொடுப்பேன்னு தான் வராரு. அப்ப நீங்க புதுசா என்ன பண்ண போறீங்க?
ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
இதை தாண்டி போறதுக்கு பின்னாடி உங்களுக்கு பாஜக மீதான பயமும் சாதி ஓட்டு போயிருங்கிற பயமும் இருக்குதோ?
அதான் மன்னா, அதேதான்.
உங்களுக்கு பாஜகவை பார்த்து இருக்கிற பயமும் தான் காரணமும் உங்களுடைய இந்த சைலன்ஸுக்கு பின்னாடின்ற கேள்வி, இந்த சந்தேகம் உங்க மௌனத்திலிருந்து வருது.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல். தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
எங்களுக்கு வந்து இப்ப இது இப்ப அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் வந்து எல்லா பொலிட்டிக்கல் இஷ்யூலையும் பதில் சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்
சார். நாங்க தற்கொலை கூட்டம், அணில் குஞ்சுகள்.
அவர் அணில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அணில் கூட்டம் இல்ல,
மெதுவா தான் வர முடியும்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி.
தவெகவை சேர்ந்த அஜிதா நாள் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் அதனை கண்டுகொள்ளாமல் தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளராக வேறு ஒருவரை நியமித்து அதிரடி காட்டியுள்ளார் விஜய்.
இந்த கையால எத்தனை தோரணம் கட்டியிருப்பேன், எத்தனை கம்பு நட்டிருப்பேன், எத்தனை மேடை போட்டிருப்பேன். ராப்பாகலாம் சோறு தண்ணி இல்லாத உங்க பின்னாடி நாய் மாதிரி சுத்துனதுக்கு இன்னைக்கு சீட்டு கேட்டா சிரிக்கிறீங்க.
தவெகவில் சில பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு அறிவிக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
1000 விளக்கு செல்வராஜுக்கு.
1000 விளக்கு செல்வராஜுக்கு கொடுக்குறீங்களே, நாங்க இத்தனை பேர் இருக்கிறோமே, ஆளுக்கு ஒரு விளக்கு கொடுக்க கூடாது.
குறுக்க பேசுற அந்த நாய செருப்பால் அடிக்குமாறு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த தூத்துக்குடியை சேர்ந்த பெண் நிர்வாகிக்கு ஏன் சார் பொறுப்பு தரல?
தெரியலையே ஏன்?
அதுதான் சார் நான் உங்களை கேக்குறேன், ஏன்?
ஐயோ, நான் தான் பதில் சொல்லணுமா? சரி, அவங்க பேர் என்னம்மா?
அவங்க பேரு அஜிதா.
அஜிதாவா? அஜிதா இருந்தா எப்படி பதவி தர முடியும்? பேரை விஜயா மாத்திட்டு வர சொல்லுமா?
அப்படி போடு, அதான் நம்ம புஜி. இவனை மாதிரி 4 பேர் இருந்தா போதும், அடுத்த சிஎம் நம்ம தான்.
இந்த நாடகம் நடத்தி யார முட்டாளாக்குற? உங்க டபுள் ஸ்டாண்ட்லாம் மக்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கவின் ஆணவ கொலை வழக்குல நீங்கள் அமைதியா இருந்ததும் தெரியும். இப்போது என் முன்னாடி ஏன் கைய கோப்பி நிற்கிறேன்னு தெரியும்.
Sorry Ambedkar sir, sorry.
வாயை மூடு. நீ பாஜக வீட்டின்மே தெரியும். அதனால்தான் தீப பிரச்சனைகிறோம் நீ சைலண்டா இருந்ததும் தெரியும். நானும் ஹீரோவர் கடவுளா பார்க்கிறதை எதிர்த்தேன். உங்கள் முழு பிராண்டும் ஹீரோ வர்ஷிப் மட்டும்தான். உங்கள் அரசியல் நோக்கத்துக்கு என் பேரை மறுபடியும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க.
அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால் நெஞ்சில் குடி இருக்கும் ஒட்டுமொத்தமான உங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள். ஆனா ஒண்ணு, 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
என்னையா நடக்குது? நடக்குது தலைவரே, நடந்தது. மேடையில நீங்க பேசுனீங்க, அதை நான் பார்த்தேன். திரும்பி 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 பார்த்து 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 உங்க டயலாக் எல்லாம் எனக்கு ப்ராம்ப்டிங்கே இல்லாம மக்கப்பாயிடுச்சு தலைவரே. ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.